சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாபு சுந்தரி வருது வந்தாரா வந்தாரா.
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருது மல்லாடா வந்தாடா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாரா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாரா. சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாபு சுந்தரி.
எப்படி பொம்பளை பிள்ளை?
லட்டு லட்டு.
அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி, இவ ராஜகுமாரி, இவ நடைய அவ உடைய, அவ நடைய அவ உடைய போடு நமக்கு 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 நமக்கு.
ராஜகுமாரி
அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி சின்ன சின்ன காலெடுத்து செங்கடமே எட்டு வச்சா
ஏ சின்ன சின்ன காலடித்து
இவ கண்ண மீன் அதை கண்டு முட்டே காணு. அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி.
ராஜகுமாரி.
ஒரு ஆம்பளை போய் வந்து கிடக்கும் போது ஒரு பொம்பளை பிள்ளை அடக்கமா ஒடுக்கமா ஓரமா நிக்காம அடி மொத்த ஈருளி மவள பேச.
ஏ ஐயோ ஏ மூச்சு மோகர கட்டிய மாதிரி உனக்கு கொஞ்சம் சூடு சரண வெக்கமான ரோசா ஏதாச்சும் இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை இந்த இடத்துல ஆடிக்கிட்டு இருக்கனே, ஒரு பொம்பளை வந்து இடிக்கிறிய, ஒரு பொம்பளை பிள்ளை நானும் தான் போயிடுச்சு. இல்லை ஒரு பஸ்ஸோ லாரியோ கார் அனுப்பிச்சுக்கா, உன் ஜாமான் சப்பர் தண்ணி போயிருக்கு பாத்துக்கா. வந்தா என்ன வார்த்தை கேட்டேன், ஹீரோடு மாலை கேட்கிறேன்.
பெங்களூரை சேர்ந்த ஹரிஸ் மாமா அவர்கள் முத்துக்கு முத்தாக பாடலை பாடுமாறு 101 கொடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பெங்களூர் மாமா ஹரிஸ் மாமா அவர்களுக்கு எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி இருந்த வணக்கம்.
ஹரிஜ் மாமா யாரு? உங்களுக்கு மாமாவா இந்த பிள்ளைக்கா? ஒரு ஆம்பளை பையன் வந்து கிடக்கும் போது நீ பாட்டுல என்னையும் பாரு என்ன இதையும் பாரு நீ இடிக்கிறீங்களே பேசல மொத்த உம்மன் கூட பேசு.
அட கோட்டா குண்டா சினிமானே போற போட்ட பொட்டி தெரிச்சு பாரு பாத்துக்கா. ஆளுக்கு மண்டை சைஸே பாரு. என்னடே ஒரு பொம்பளை போயிட்டேன் வந்தாலும் எப்படி பேசணுமோ அப்படி பேசலாம். அந்த ஈரோடு மகன் கேட்கிறேன். அந்த கோட்டா ஈரோடு மகனே ஆளுக்கு மண்டை சைஸே பாரு.
இதுல துப்பு, முன்னாடி முன்னாடி துப்புமா, பின்னாடி துப்பாத. ஆனா உன்னையோட அவன் கரெக்டா இருக்காமா.
என்னடா என்ன மாமா,
மூஞ்சி முகர கட்டிய பாரு. எங்க எங்க திரும்ப. அட சூத்து வச்சு பயல, அட குண்டியாத பயல, அட சூத்து வச்சு பயல, உனக்கு குண்டியே லாபம் இந்த ஆட்டம் ஆடுற.
எதை பத்தி வேணாலும் பேசு, என்னை அதை பத்தி மட்டும் பேசாது.
உனக்கு அது இருந்தா எதை பத்தி
ஏன்?
ஏன் இல்ல, ஏன் எனக்கு இல்ல.
ஏன் இல்ல இல்ல
வாரத்துல 4 நாள் இந்த நேரத்தை எழுதுவீங்க, அடிச்சு அடியில பூரா குறைஞ்சு போச்சு.
உள்ள போயிருச்சா?
எங்க ஆஹா ஆஹா. பெட்டிக்கார மாமா, இந்த பிள்ளை என் குடும்பத்துக்கு சரியா வர, இந்த பிள்ளை எனக்கு வேண்டாங்க, இந்த பிள்ளை எனக்கு பிடிக்கல.
சொல்லுவாப்ல. ஏன் மாப்ள? ஏ என்ன விஷயம்? ஏன் என்ன காரணத்தை சொல்லு?
காரணம் இருக்கு மாமா, குண்டி பெருத்தா குடும்பத்துக்கு ஆகாது.
காரணம் சொல்லுவா. ஆமா.
இவன் ஏன் குண்டிய பத்தி பேசுறா?
ஏய்யோ எனக்கு இருக்குது நான் பேசுறேன், உனக்கு எங்க இருக்கு நீ என்னத்துக்கு பேசுற?
ஏய்
ஒரு ஆம்பளை பிள்ளை பார்த்து அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, அங்க இருக்கா இங்க இருக்கான்னு கேட்கிறேன். ஓத்தா குண்டா மாவள, முதல்ல உனக்கு எல்லாமே இருக்கா?
ஆமா.
அடிக்கிற அடி அச்சந்தையும் ஓத்தாலோட பொட்டணி பொட்டணி மசுரு.
டே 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 ஏய், எனக்கு எல்லாமே இருக்குடா. வெக்கமான ரோசம் சூடு சோறு எல்லாமே இருக்கு. உனக்கு ஏதாச்சும் இருக்கா?
அதிகமா பேசாதா.
ஏ அடிக்கு அடியில குட்டுக்கிற குடியில உங்க ஆத்தாளுக்கு உங்க அப்பனுக்கு உனக்கு பூரா அண்டங்கடி பேரும் பாத்துக்க கத்த முடியல.
யாரு
தம்பி, பிள்ளைகிட்ட உடம்பு இருக்கு, உன்கிட்ட உடம்பு இல்லை. அடி வாங்கி சாகாம கொஞ்சம் அனுசரிச்சு விடு, அனுசரிச்சு விடுவாப்ல.
மாமா, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு ஆம்பளை பையன் நெஞ்சில கைய வச்சு தள்ளிட்டான்.
ஆமா.
பதிலுக்கு நான் என்ன பண்ண?
நீ எங்க, நீ உன்னால முடிஞ்சா நெஞ்சில வை.
உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்க மாட்டியா?
ஏன்?
நீ வரல நெஞ்சில கைய வச்சு தள்ளுறான்ட்டு போயிருவ.
ஆமா.
நான் தள்ளிட்டு போயிட்டேன்னு வச்சுக்க, மணப்பாறை சங்கத்துல காலையில ஒரு செருப்பை கப்ப கொடுத்து இன்னொரு செருப்பாலே அடிப்பாங்க.
ஏன் என்னத்துக்கு?
அதுலயே ஒரு பிள்ளை கையை பிடிச்சதுக்கு அவதாரம் போட்டாங்க 15,000 ரூபாய்.
ஏன் நீ கையை மட்டும் பிடிச்சே எதை பிடிச்ச?
பைய குடிச்சியாடா?
எது தோதா கிடைக்குதோ,
என்ன சுருக்கு போய் உங்க ஆயா விட்டா அந்த நினப்புல பிடிக்கிறதா?
எது தோதா கிடைக்குதோ பிடிக்க வேண்டியதா.
என்ன இங்க புடி?
ரொம்ப பேசுறமா, அதிகம் பேசுற,
ஏய் யார் அதிகமா பேசுறா? எனக்கு அதிகமா பேசுற ஆளுங்க கிடையாது, பிடிக்காதியா?
அதிகமா பேசுற பொம்பளை வேண்டாம், எனக்கு பிடிக்காது.
எனக்கு ஆளுங்க அத்தை தருத்தியா.
பொம்பளை பேசுனா அத்தை தருத்திரியா.
எங்க என்ன என்ன இப்ப என்ன பேசுனேன்?
என்ன என்ன பண்ணுவ?
நான் வந்து மரியாதை கொடுத்தாலும் பேசுனேன், நீ தானே வந்து பேசுன.
என்ன கேக்குற? அண்ணாவுக்கு என்ன பண்ணுவ?
ஏறு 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 ஏறு. ஓடு, விடாத விடாத, தூக்கு தூக்குமா. இன்னொரு திரும்ப இழு இழுத்தறி. அப்படி ஓடி சாச்சு. அப்படி அப்படி கொடு. அவெல்லாம் ஆம்பளைன்னு வந்துடுறேன். நேரம் என் பிள்ளையா இருந்தா சுருக்கு போட்டு தொங்கிருக்க ஒரு பொம்பளை அடி வாங்குது.
அந்த ஒரு மரியாதை வந்து
மாமா நம்மளை ஏமாத்தி விட்டாங்க.
என்ன அது?
டான்ஸ் போடுறேன்னு சொல்லி ரவுடி முண்டிய போட்டு
என்ன ரவுடி
பாப்பா பாப்பா கொஞ்சம் மேல சுருட்டு.
என்ன ரொம்ப எடுத்துட்டு போற?
நீ என்ன தூக்குறாள்? மைசூர்கார பாத்துல தூக்குற.
இங்க பாரியா, இங்க பாரு. நான் அதை பார்த்து தூக்கணும்னு வச்சுக்க, கூட்டிட்டு போங்கிறியா. காலையில மைக்சிட்டு என் பேருக்கு வந்துடும். என்ன பேரு?
சரிதானா? அழகர்
அழகர் மைசூர் சுமதி
என் அம்மாண்ணா என்ன அழகரா?
அழகர் அழகர் அழகர்.
சுமதின்னு மாறிடுமா?
மணியங்குறிச்சி
ஆமா, காலையில கஞ்சி கிடைக்காது அவருக்கு.
போலவே போல. யாருக்கு? அவளுக்கு கஞ்சி கிடைக்குதா இல்லையா? உனக்கு அப்புறம் புல் பண்ணிடுவாரு,
என்ன போயா போயா போயா.
ஸ்டாண்ட்.
உயர சொல்லிடுவாருமா. கடலை பருப்பு விற்கிற மாதிரி.
புல்லா வச்சாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயா நீங்களா யார்? ரூம் பாயா? ரூமை சுத்தம் பண்ணி விட்டு போங்க.
மாமாக்க.
எதுக்கியா?
அங்கிருந்து போயிட்டு அதுக்கு
ஓ, அங்கிட்டு இங்கிட்டுமா
இதெல்லாம் பேசக்கூடாது. பொண்ணுன்னா முதல்ல பொறுமை முக்கியம். அது இதெல்லாம் பொம்பளை பிள்ளை மாதிரியா பேசுறா?
ஆமா. ஐயோ
இவ பாட்டுல வதக்க வதக்குன்னு வெதர்ல உதைக்க வராங்க.
ஆமா.
படக்குன்னு படையாளத்துல பட்டுச்சுன்னா என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா?
யாரு
பேசு பேசு.
பிள்ளையவே கட்டிக்கலாம்.
சொல்லியா?
இவ்வளவு வெளியில இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு என்ன முக்கியம்?
என்ன முக்கியம்?
அச்சம் மடம், அச்சம் மடம், ஏன்னா பைப்பு.
அச்சம் ஞானம் பைப்பு அடிக்கட்டுமா?
ஏய் ஆண்டி உப்பு தண்ணி பைப்பை கேட்கலடினா நான் சொல்றது பகிர்ப்பு.
ஏதோ குடிக்கு. ஆஹா, பயிர்ப்பு எல்லாம் இருக்கு, எல்லாம் முக்கியம்.
கை கொடுங்க மேடம், கை கொடுங்க மேடம்.
இந்தாடி
சொல்லு.
வாடா, வாய்க்காடா, பேய் பேய்க்காடா.
கொண்டு யாருக்கு
தனிக்குடியை சேர்ந்த கணபதி ஆடியோஸ் அன்பண்ணா சார்பாக எனக்காக அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அன்பளித்தங்களுக்கு நன்றி.
எதுக்கு?
அதே அதே அந்த 20ஐயும் அதே வாங்கி வச்சுக்கிட்டேன்.
மாமா எங்க இருக்கீங்க?
யாரு நீ?
என்ன சொல்லு?
உனக்கு ஒரு மைசெட் வாங்கினா பார்த்தா இன்னொரு மைசெட் வாங்கணும் மாட்டேங்க.
இங்க கணபதி மகிழ்ச்சிதா
இங்க பாரு, இங்க வா, பக்கத்துல வா. நான் உனக்கு அண்ணன் மாதிரி. சும்மா வாடா, சும்மா வாடா.
அண்ணனா?
4 மாதம் சும்மா வாடா.
அப்ப நான் யாரு?
4 மாசமா வண்டி சும்மா தான் கிடக்கு பக்கத்துல. சும்மா பக்கத்துல.
அப்ப நான் இல்லம்மா, 4 மாசமா சும்மா வச்சு அப்ப டீசல் இருக்காது வண்டியில, ஒண்ணும் வேணாம்.
ஏயா என்னாச்சு? அதான துருப்பிடிச்சுல போயிருக்கோம்.
அது ஓடாது,
நின்ன இடத்துல 4 மாசமா நின்று இருந்தா
டீசல் ஏற்கனவே ஓவர் ஃபுல் ஆயிடுச்சு.
அது இன்ஜின் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஓவர் ஃபுல் ஆயிடுச்சா? ஓவர் ஃபுல் ஆகி 4 மாசம் ஒரே இடத்துல நிக்குதா?
சும்மா வாங்க மேடம்.
எதுக்கு நீ கையவே இந்த பண்றியே,
நான்லாம் படிச்சுட்டு பப்புன்னு போறேன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
டெய்லி உன்னைய மாதிரி ஒரு பொம்பளையால கட்டி பிடிக்கல, அதான் காரணம்.
எதுக்கு
அதிலே முன்னாடி பார்த்தானே செருப்பு கொண்டு அடிக்க வரான்.
தெரியுமில்ல?
ப்ளீஸ் மேடம், பக்கத்துல வாங்க.
என்ன
சும்மா கிட்ட நில்லு, ரொம்ப ரொம்ப கொண்டாடாத.
Please please help me.
நடிங்க மேடம். ஒழுங்கா கம்பெனி கொடுத்தினாத்தே அடுத்த நேரத்துக்கு நான் போடுவேன் ஒண்ணு. ஏய் ஆமா, தமிழ்நாட்டோட கௌரவம் எங்க இருக்கு தெரியுமா?
ஏய் எங்க இருக்கு?
பூரா இங்க தாண்டா இருக்கு.
எதுல? முதுகுலையா?
முனியாண்டு விழா தோசைக்கல் மாதிரி இருக்குது.
டேய், என்ன இடத்துல ஊத்தி ஒரு தோசையை போட்டுக்கோ.
டேய் என்னையா இன்னும் தோசை ஊத்துங்க.
எனக்கு ஒரு ஆப்பாயில்.
சரி, இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு என்ன முக்கியம்?
இன்னைக்கு இருக்க எல்லாமே முக்கியம் தான்
இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு ஒழுங்கா சமைக்க தெரியல.
சமைக்கிறதுக்கு.
உனக்கு சமைக்க தெரியுமா?
எனக்கு எது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
குஞ்சு தெரியல.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம்
ஏன் அதான் எனக்கு ரொம்ப நம்ம கேப் மாதிரி ஓட்ட மாதிரி.
நீ லூசு மண்டை, உன்ட பல வாட்டி சொல்லியிருக்கல, உன் பேண்ட்டை ஏன் துணி மேல போடாத.
என்ன ஏயா ஏன் ஏன் பேண்ட் இருக்க நீ தூக்கி மாட்டி வந்த?
அவசரத்துல உன் பேண்ட்டை தூக்கி மாட்டிட்டு வந்துட்டல. ஆனா பரவாயில்ல, இதான் நல்லா பிரியா காத்தோட்டமா இருக்கு.
ஃப்ரீயா இருக்குது, தூக்கி அதனால மாட்டி வந்துடுறது.
This is night dress, night dress.
Night
இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு என்ன முக்கியம்? நல்ல வழியா சமைக்க தெரியும்.
எல்லாம் சமைக்க அது கொஞ்சம் தெரியும்.
உனக்கு சமைக்க தெரியுமா? தோசை சுட என்ன வேணும்?
தோசை சொல்லவா? தோசை கல் வேணும்.
லூசு முண்டை கரண்டி வேணும். போ, திரும்ப கேட்கிறேன், தோசை சுட என்ன வேணும்?
சரி இப்ப கேளுங்க. கரண்டி கரண்டியா கரண்டியா
லூசு முண்டை ஆடு. ஏய், இந்த தடவை தோசை கல்லு வேணும். கல்லு இல்லாம குண்டில சுடுவ.
உன் குண்டில சுத்தா பழுத்து போயிரும் பாத்துக்க.
ஏன் குண்டில சுட்டா பல்கா கறி போயிடும்.
சீ கருமம்.
தோசை சுட்ட என்ன வேணும்? ஏய்,
மாவு வேணும்.
இங்க வாழலே. சரி விடு, அது சரியா வராது.
அதுலயே வராது.
இட்லிக்கு போயிடுவோமா? இங்க இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன்.
சொல்லுங்க.
சாப்பிடுவீங்களா?
ம்
டேய், கருமலையில சாப்பிட்ட இட்லி 4 இட்லி சாப்பிட்டாப்புல, 2 இட்லி உள்ள போயிருச்சு.
ஆமா சகல 2.
உள்ள போயிடுச்சு.
ஆமா
2 இட்லி இது இங்க வாவே. இவ எந்த ஒரு பொம்பளைடா, பூரா முழுக்குன்னு இருக்கு.
என்ன
தாண்டி மற்ற பிள்ளை வச்சு வலிச்ச மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி தான். பொம்பளைன்னு ஒண்ணு எப்படி கண்டுபிடிக்கிறது?
உடம்பு ஏறிச்சோ.
பின்னாடி திரும்ப குழுங்காது, குறைச்சிட்டாங்க. இவன் இல்லை, நான் கேட்கிற பதில் சொல்லு. சாப்பிடுவியா?
சாப்பிடுவேனே.
வெரி குட், நல்லா சாப்பிடுவீங்கன்னு தெரியுது. இட்லி திங்க என்ன வேணும்?
இட்லி நீங்க வா, இட்லி தான் வேணும்.
லூஜு முண்டை வாய் வேணும். முடியும் ஓத்தா இருபது மாவுல.
சரி இப்ப கேளியா, வேண்டாம் இடுப்பு வேணும்.
பேண்ட் போட என்ன வேணும்? முதல்ல குண்டி வேணும்.
உனக்கு இருக்கா?
குண்டி இல்லைன்னா என்ன மாதிரி கட்டிக்கிட்டு தான் தெரியும்.
ஏன் ஏன் குண்டி இல்லையா?
1.5 முழத்துக்கு வச்சிருக்கேன்டா கயிறு.
சரி
கயிறுடா அப்படி போனா சரியா வர.
ஆ போயிருவான்.
அதுல போயிருவோமா? ஆத்துறையார் முடிச்சு ஹலோ ஹலோ, நல்லா இருப்ப மைசெட்டு. ஆத்துறையார் முடிச்சு தன்னால தானே அழகு சம்பா விதை விதைச்சு சுமதிய தில்லேலோ ஏலோ அத்த மக வரக்கானோ தந்தானே தானே அவ அறுக்க மன கூடவில்லை. ஆத்துறையார் முடிச்சு தன்னானே தானே ஒரு அழகு சம்பா விதை விதைச்சு தில்லேலோ ஏலோ.
அதோட யார் குடிச்சு தன்னானே நானே நான் அழகு சம்பா விதவிச்சே தில்லாலே.
ஏய் ஆஹா ஏய் ஏய் புறா புறா ஏய் ஏய்
ஆ ஐ ஆ ஹாய் ஆ சூப்பர்.
நானு எம்புட்டு நாளைக்கு தான் சும்மாவே தெரியுது.
ஏன்டா குண்டிலே தள்ளிட்டு கிடக்குற? உனக்கு குண்டினா ரொம்ப பிடிக்குமா?
ஏய் ஏற்கனவே
இப்ப தாண்டா எங்க நைனா மாமி நல்ல பொம்பளையா கூட்டி விட்டுருக்காரு. ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ஊ.
ஏ ஏ ஆஹா ஏ புடுங்கி வீசு, நீ புடுங்கி வீசு, புடுங்கி வீசுடா, புடுங்கடா. எங்கடா? ஏமா அவன் தான் புடுங்கி வீசுறான், நீ புடுங்கி வீச வேண்டியதானம்மா?
மாமா இது என்ன ஆட்டம்? இது என்ன ஆட்டம்ல சகல?
இது என்ன பிச்சை?
இத மயிர புடுங்கி ஆட்டம்.
ஓஹோ, இதுதான்.
கம்மா கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுது?
கரையிலே சும்மா நின்று என்ன பண்ணுது?
ஆஹா ஆஹா. எந்த ஒரு பொம்பளைடா
ஏண்டா
ஏயா
நல்ல நெருங்கி வந்து மலக்குன்னு குத்தணும்ல.
நெருங்கி வந்த
கம்மா கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுது?
அம்மா கரையிலே சும்மா நின்னுட்டா என்ன பண்ணுவே? அப்படி
ஆஹா.
ஏண்டா?
அந்த மாட்டு காயடிக்கிற பொம்பளையாடாவ.
ஆமா,
ஏய் நல்லா நக்குன்னு வைக்கணும்.
நக்குங்க பச்சல.
மாமா பின்னாடி போக கூடாது, முன்னாடி வரணும். அப்பதான் வாழ்க்கையில நீ என்கிட்ட முன்னுக்கு வருவ, முன்னுக்கு வருவ.
முன்னுக்கு வர முடியும். ம்.
என்னத்துக்கு? ஏன் எதுக்குயா?
பயப்படாத.
நான் பயப்பட மாட்டேன்.
முத முதல்ல போகும்போது புதுசாத்தான் இருக்கும், போக போக செட் ஆயிடும், செத்துரும். அடி ரோட்டோர வீட்டுக்காரி.
அடி வீட்டோர ரோட்டுக்காரி
என்ன நான் ரோட்டோர வீட்டுக்காரிங்க, நீ வீட்டோர ரோட்டுக்காரிங்கிற பின்பாட்டு.
எல்லாம் ஒண்ணுதானே.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசா பூ சேலக்காரி,
அடி ரோஜா பூ சேலக்காரி,
நான் கெட்டுமா போகட்டுமா?
ஆடி கட்டுவா போகட்டுமா?
ஆடி ஒழுத்து நிக்க சவத்த குட்டி,
முன்னாடி இருக்கிற கட்ட குட்டி,
ஆடி குட்டி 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 குட்டி, எனக்கு ஏத்து பன்னி குட்டி பன்னி குட்டி பன்னி குட்டி.
அடி குட்டி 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 குட்டி, உனக்கு போய் பன்குட்டி தான் கேக்குதுமா? ஆமா.
இதுக்கு பன்னி குட்டி பரவாயில்லடா. போடு வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அடி வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்புதானே, போனாலும் போடி குடும்பம் எனதானே. ஆ ஏ ஆ ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஆஹா.
வாய அவன் வளர்த்திக்கு நீ கரெக்டா இருக்காமா?
சும்மா சும்மா செய்டா வாடா.
ஆமா, ஒண்ணு காசா பணமா?
ஏ சும்மா உனக்காக புது பாட்டு இன்னைக்கு எடுத்து வந்திருக்கேன். ரத்த கொதிப்பு.
ஏண்டா
ஆமா, யாருக்குன்னு கேட்கணும் மாமா.
யாருக்கு?
இல்லை இங்க உன் புருஷனுக்கு ரத்த கொதிப்பு.
பார்த்தாக்க ரத்த கொதிப்பு தாண்டா வரும்.
புருஷனா கோவப்படும், மாமனார் பேர சொன்னு சந்தோஷப்படுப்பாரு. ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. புருஷன் பேர சொன்னு அடிக்கிறா, மாமனார் பேர சிரிக்கிறாடா.
ஏ ஏய், நீ உன் மாமனார் நினைச்சு நீ பாட போற.
ஏ உன் மாமனார் யாரு?
யாரு?
ஏன் மாமனார் யாரு?
எங்க அப்பன் தாண்டி.
உங்க அப்பா.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, முச்சக்கடல கடலை பருப்பு.
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமா ரத்த கொதிப்பு. ஆஹா ஏ ஆஹா ஏய் ஆ ஏய் தல்டா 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 ஏற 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 விடாத ஏற ஏற எப்படா? ஏண்டா சேராடா வீட்டுக்காய் சொல்லி உட்காந்துக்கிட்ட வரவேற்று ஏண்டா
நான் படுற பாட்டு உள்ள அலெக்சும் பாவா உட்காந்துருக்காரு தோதம்.
அவன் வேதம் போடுற நீ போய் மேல உட்காந்துக்கிட்டா அவன் எப்படா வேலை பார்ப்பாங்க?
ஐயோ ஐயோ,
ஏண்டா
அந்த ஆளு கத்துறாரு, மூச்சு முட்டு விடுங்கடா விடுங்கடா. தொப்ப மடங்க மாட்டேங்கிறான்.
பாவம்டா பாவம்டா. ம்
எனக்கு ஒண்ணு ரொம்ப நாள் பார்க்க மனசுக்கு ஒண்ணு வர மாட்டேங்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறா, அது அப்புறம் போடுவோம். அடுத்த விளக்கு வெளிச்சத்தில் அவன் உம்மகத்தை அம்மா நான் பார்த்தேன்.
ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஆஹா ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ அஹே ஆஹா ஆஹா அஹே ஆஹா.
என்னை பத்தி ஆயாக்கா யாராவது திருவிழாவுக்கு ஊற போட்டிருக்கீங்களா?
ஏன்
குண்டியில போட்டு ஆட்டி தரது.
ஏய்
வாய்ப்பேல
ஏய் நல்ல சைஸா ஆட்டணும் தா.
பீத்த பையல சைஸாவா?
பட் அடுத்த விளக்கு வெளிச்சத்தில் அவன் வழிதான்.
இன்னைக்கு நான் பார்த்தேன். ஆஹா ஏ ஆஹா குடுறா.
அகட்டி ஆடு உள்ள பேண்ட் லூசா தொங்குது புள்ளு.
அகட்டி ஆறு உள்ள பெண்டு லூசா தொங்குது உள்ள. கையில முடிச்சுக்கா. ஏ ஆஹா ஏ ஆத்தா டேய் செட் ஆகல.
சகல குத்து ரெண்டி குத்து ரெண்டி அசலி வெட்டியா குத்து ரெண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி அஜலி வெட்டியா குத்துராண்டி.
இதுக்கு தான் என் சகல வேணுங்கிறது.
எதுக்கு
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ, ஆக மொத்தம் 3 கிலோ.
ஏ என்னப்பா
Oh my God, check பண்ணிட்டாங்கடா, செக் பண்ணிட்டாங்க.
1.5 kilo ஆயிடுச்சா? ஏடா
ஒண்ணு முன்னாடி இருந்துச்சு, இப்ப இல்ல.
ஒன்றரை
ஒண்ணு ஒண்ணு அரை கிலோ, ஆக மொத்தம் 1 கிலோ.
இல்லையே வெயிட் குறையுது.
இது என்ன பாட்டு?
ஏடா வெயிட் குறையுதேடா.
ஏடா டேய், இல்ல பீத்தா பையன், இது என்ன பாட்டு?
தப்பா கணக்கு போட்டேன்டா.
என்ன சொல்லியா?
வாடா, அவசரப்படாதடா.
ம்,
நான் கிலோ கணக்குல எதுக்கு பண்ணேன்னு தெரியுமா?
தம்பி
எதுக்கு?
உன் பையன் நீட்டு,
ஏய்
கையை தூக்கி போடுறான்.
உன் கையை நீட்டு அப்படி தூக்கு, அங்கிட்டு தர்ற மாதிரி தூக்கு. இரு இரு சார் வரேன். நல்லா தூக்கு. மைக் சட்டை அரை கிலோ பெருமா. கை கை இங்க அந்த கையை அப்படி தூக்கு.
கை கை
சகல நல்லா தூக்குல, நல்லா அப்படி தூக்குல. சகல கண்ணிலே நீ அளவு போடுவியடா பாரு. 300 கிராம் 120 இருக்கா? 1 1 1.5 கிலோ, ஆக மொத்தம் 2 கிலோ.
1 1 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ. ஆஹா ஏய் ஏய் ஆஹா
எங்க புகழ்ந்து வந்த இங்க நானும் நான் வந்து
இங்க வந்து ஆடு
அலையானே சுந்தரியே என தங்கமே பறக்க விட்டு திடலாமோ இருவதைய காணுமே. ஆமே கராட்டம் போவாருன்னு நினைக்கிறேன். கராட்டம் வாசி, கராட்டம் நிறைய வாசி.
இப்ப அப்படி
எங்க உனக்கு வார ஆமா, விட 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 விட.
ஆக மொத்தம் நீ டேய் இந்தாடா,
நீ இப்ப நீ செலா உன் வாயில நான் செலா குத்தல.
நீ ஆக மொத்தம் புள்ளைய சினை வைக்க விட மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆட ஆரம்பிச்சுட்டா. ஏய் ஏய் பல்லு விளக்கு நீ முதல்ல. சரி, ஆட ஆரம்பிச்சுட்டு ஒரே ஒரு ஆட்டத்துல முடிச்சிருவோமா?
மாங்குயிலே பூங்குயிலே
மாடு வெறிக்குதுடா.
மணி
மாடு வெறிக்கி சன ஊசி போடுவா.
வா மணி
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உன்னை பார்த்து லவ்
ஆமா,
லவ் பண்ண போறேன்.
லவ்வா?
லவ் பண்ணுவோமா?
பண்ணு பண்ணு பண்ணு.
இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி என் பொண்டாட்டியே தெரியாம.
புனிதமானது. ரேவதிக்கும் தெரியாமையா?
உன்னை கேட்டாங்களாடா, எனக்கு துணைக்கு குட்டி வந்தானே, உன்னை வினைக்கு குட்டி வந்தாடா.